மிக்க நன்றிகள்.
உற்சாக வணக்கம் தர்ஜினி அவர்களே.
ஆம், இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் ஃபார் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று ஏழாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆவணி இருபத்தி இரண்டாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் என்ற செப்டம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் ஃபார் டிவி. இன்றைய குறள்: நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்ற திருக்குறளுக்கான விளக்கம்: ஒருவன் நேற்று இருந்தான் அவனே இன்று இல்லை என்னும் பெருமையை இவ்வுலகம் உடைத்து என்ற விளக்கத்துடனும், இன்றைய பழமொழி உடையவன் பாரா வேலை ஒரு முழம் கட்டை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரை தெய்வம். இன்றைய பெற்றோரை தெய்வத்திற்கான தலைப்பு: மூத்தோரை மதித்தல், மரியாதை செய்தல், சொல் கேட்டல் போன்ற பண்புகளை வீட்டில் அதிகம் கற்றுத் தந்தவர் யார்? இன்றும் என் நினைவில் அதிகம் நிற்பவர் யார்? நன்றியோடு பெற்றோரை உயிர் உயிர்ப்பிப்போம் என்ற தலைப்பினூடாக பலர் இணைந்து சிறப்பித்திருக்கிறீர்கள். எல்லோரையும் அன்புடன் வரவேற்றபடி என்னுடன் சேர்ந்து வாசிக்க காத்திருக்கும் அனைவரையும் அன்போடு அழைத்தபடியும் ஒவ்வொருவராக ஒவ்வொரு தலைப்பையும் ஒவ்வொருவர் எழுதிய வரிகளை நாங்கள் வாசித்து இந்த நேர பொழுதினை சிறப்பிப்போம் என்று கூறி உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைத்து ஆரம்பித்து ஆரம்பித்து வைக்கின்றார். முதலில் இணைந்து சிறப்பித்துக் கொள்கிறார் ஜெசி மணிவண்ணன் அவர்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் நேரலையில் இருக்கிறபடியால் அவரை அந்த வரியினை தரலாம்.
ஓ.
உற்சாகமான வணக்கம் ஜெசி அக்கா, வாங்கோ உங்களுடைய வரிகளுடன்.
உற்சாகமான வணக்கம். பெற்றோரே தெய்வம். எனக்கு இன்னும் ஞாபகமாய்.